இன்றைய தேவ வார்த்தை 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல அநேக உபத்திரங்கள் வழியாக அவர்கள் கடந்து சென்றாலும் அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலும் கூட பிறருக்கு ஆறுதலை சொல்லுவதற்கு அவர்களுக்கு தேவன் எவ்வளவு ஆறுதலை தந்திருப்பார் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த அனுபவத்தோடு பவுல் அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே நம்முடைய தேவன் நமக்கு ஆறுதல் செய்கிற, ஆறுதல் தருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே எந்தெந்த காரியங்கள் உங்கள் இருதயத்திலே ஒரு விதமான இனம் புரியாத வேதனைகளையும் பயங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த காரியங்களிலே தேவன் உங்களுக்கு ஆறுதலை தருவாராக. தேவன் தருகிற ஆறுதல் உங்களையும் உங்களுடைய இருதயங்களையும் குடும்பங்களையும் நிரப்புவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன்.